Welcome back serial lovers. Manoj அவர் வச்சிருந்த 30 லட்ச ரூபா பணத்தை அந்த வீட்டு ஓனர்கிட்ட கொடுத்துறாரு. ஏற்கனவே ஒரு 5 லட்சத்தை கொடுத்துருக்காரு, இப்போ ஒரு 30 லட்சத்தை வேற கொடுத்துறாரு. அவரு வாங்கிட்டு ஒரே ஓட்டம் ஓடி போயிடுறாரு. இந்த ஆப்பு போதாதுன்னு இன்னொரு ஆப்பும் மனோஜுக்கு இருக்கு. ஜீவா வேற இந்தியாவுக்கு வந்துட்டாங்க. இனி மனோஜ் பாடு திண்டாட்டம் தான். இதை பத்தி டீட்டெயிலா நம்ம இன்னைக்கு எபிசோடு ப்ரமோ ப்ரெடிக்ஷன்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியா அட்வான்ஸை கொடுத்துறாரு மனோஜ், கொடுத்துட்டாரு. இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு ஃபீலிங்கா தான் இருக்கு. ஏன்னா மீனா சொன்னாங்க அபசகுணமா இருக்கு, இன்னைக்கு கொடுக்காதீங்க நாளைக்கு கொடுங்கன்னு. அதை கேட்காம ரோகிணி கொடுக்க சொல்றாங்க, இவரும் கொடுத்துட்டு வந்துட்டாரு. ஒரே சோகமா தான் இருக்காரு. இந்த வீட்டு ஓனர் இல்லைன்னா வேற ஆளுக்கு வித்துருவேன்னு சொன்னனால சரி கொடுத்தது நல்லதான் அப்படின்னு நினைச்சிட்டு வர்றாங்க. எல்லாத்தையுமே 2 டேஸ் அங்க போய் தங்கலான்னு சொல்லி இவங்க பேசினாங்கல்ல, அதே மாதிரி தங்கறதுக்காக எல்லாரும் ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்காங்க. ரோஹிணி கிட்ட மனோஜ் சொல்றாரு, ரோஹிணி வீட்டு சாவியை வாங்கணும்ல ரோஹிணி, நம்ம போய் பார்க்ல இருக்க ப்ரோவை போய் வாங்கிட்டு வர சொல்லிடலாமா? ஆமா மனோஜ், அவர்கிட்ட சொல்லி வாங்கிட்டு வர சொல்லிடு அப்படின்னு சொல்றாங்க. மனோஜும் பார்க்கில் இருக்க ப்ரோக்கு கால் பண்றாங்க. அவர் இனிமேல் பார்க் ப்ரோனே கூப்பிடலாம். பார்க் ப்ரோக்கு கூப்பிட்டோன்னே அவரு, ப்ரோ என்ன ப்ரோ இப்ப கூப்பிட்டுருக்கீங்க, என்ன விஷயம்? அது ஒண்ணும் இல்ல ப்ரோ, அட்வான்ஸ் கொடுத்தாச்சு ப்ரோ 5 லட்சம். அட அப்படியா ப்ரோ, கொடுத்துட்டியா, ரொம்ப சந்தோஷம் ப்ரோ. இப்ப என்ன மனோஜ் ப்ரோ பண்ண போற? ப்ரோ அந்த 2 டேஸ் வந்து வீட்டுல தங்கி பார்க்க சொன்னாங்கல்ல, நாங்க வீட்டுல இருக்க எல்லாருமே போய் அங்க தங்கி பார்க்கலான்னு முடிவுல இருக்கோம். ஓ அப்படியா, சூப்பரா சூப்பர் அப்படின்னு சொல்றாரு. பார்க் ப்ரோ சொல்றாரு, ப்ரோ நீங்களும் வரீங்களா ப்ரோ? இல்ல ப்ரோ நான் வர முடியாது ப்ரோ. ப்ரோ ஃபேமிலியோட போறீங்க, போய் ஜாலியா இருந்துட்டு வாங்க ப்ரோ அப்படின்னு சொல்றாரு. சரி ப்ரோ நாங்க போய்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சாவியை மட்டும் எங்களுக்கு வாங்கி கொடுத்துருங்க ப்ரோ அப்படின்னு சொல்றாரு மனோஜ். அதுக்கப்புறம் அந்த வீட்டு ஓனர் கிட்ட பேசிட்டு சாவியை வாங்கி கொண்டு வந்து மனோஜ் கிட்ட கொடுத்துறாங்க. அந்த சாவியை பார்த்தோன்னே மனோஜுக்கு செம்ம ஹாப்பி, எப்படியோட நம்ம ஒரு வீடு வாங்கிட்டோம் அப்படின்னு ஒரு சந்தோஷத்துல இருக்காரு. அடுத்தது விஜயா யோசனை பண்றாங்க, எல்லாரும் நம்ம குடும்பத்தோட போய் புது வீட்டுல தங்க போறோம், ஏன் நம்ம பார்வதியும் கூட்டிட்டு போனா என்ன அப்படின்னு யோசனை பண்றாங்க. வாவ் அப்படியே கூட்டிட்டு போலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு மனோஜ் கிட்ட ரோகிணி கிட்ட கேக்குறாங்க. மனோஜ் முதல்ல என்னம்மா நம்ம ஃபேமிலியோட போறோம் எதுக்குமா அப்படின்னு சொல்றாங்க. ரோகிணி சொல்றாங்க பார்வதி ஆண்டி வரட்டும் அப்படின்னு சொல்றாங்க. சரி நீ சொல்ற ரோகிணி, ஓகே அப்படின்னு சொல்லிடுறாரு மனோஜ். அதுக்கப்புறம் நம்ம பார்வதிக்கு கால் பண்றாங்க விஜயா. சொல்லு விஜயா அப்படின்னு பார்வதி சொல்றாங்க. பார்வதி ஒரு 2 நாளைக்கு தேவையான துணியெல்லாம் எடுத்து வச்சுக்கோ, மறக்காம மருந்து மாத்திரை எல்லாம் எடுத்து வச்சுக்கோ சரியா? எதுக்கு விஜயா, எதுக்காக இதெல்லாம் பண்ண சொல்ற? ஒரு இடத்துக்கு நம்ம போக போறோம் விஜயா, என்ன டூர் கீர் போக போறோமா நம்ம? அட ஏன் பார்வதி, மனோஜ் அந்த பேலஸ் வாங்கியிருக்கான் பாரு, பேலஸா அதான் அரண்மனை மாதிரி ஒரு வீடு, அவ்வளோ பெருசாமா, நீச்சல் குளமெல்லாம் இருக்காமா, வீடு வாங்குறான்னு சொன்னா இவ்வளோ பெருசா அரண்மனை மாதிரியா விஜயா இருக்கும்? ஆமா பார்வதி, அந்த வீட்டுல அட்வான்ஸ் கொடுத்துட்டான் அவன், 2 நாள் போய் தங்க சொல்லியிருக்கிறாங்க, அதனால போறோம் நாங்க, நீயும் வா அப்படிங்கிறாங்க. தாராளமா வர்றேன், எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான் இதை கேட்டுட்டு அப்படின்னு சொல்றாங்க பார்வதியும். அடுத்தது முத்துவோட வீட்டுல ஒரு பெரிய மீட்டிங்கே நடக்குதுங்க. வீட்டுல எல்லாருமே இருக்காங்க. அட்வான்ஸ் கொடுத்த விஷயத்த மனோஜ் சொல்றாரு. விஜயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனா முத்து கேக்குறாரு, ஏண்டா வீட்டுல பெரியவங்க அப்பா அம்மா இருக்காங்க, அவங்கள கூட்டிட்டு போய் நீ அட்வான்ஸ் கொடுக்கணும், கொஞ்சம் கூட யோசனையே வரலையாடா உனக்கு, ஏன்டா உன் புத்தி மட்டும் இப்படி போகுது அப்படின்னு சொல்றாங்க. மா என்னம்மா இவன் இப்படி சொல்றான் அப்படின்னு மனோஜ் சொல்றாங்க. அவன் சொல்றது கரெக்டு தானே அப்படிங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்கிறாங்க விஜயா. அண்ணாமலை சொல்றாரு, அட்வான்ஸை கொடுத்துட்டேல்ல, அப்புறம் என்ன விடுடா, சும்மா எதுக்கு முத்து பேசிட்டு இருக்க விடு. இல்லப்பா அவன் கொஞ்சம் கூட யோசனை பண்ணாம பண்ணிருக்கான் பாருங்கப்பா, விடுடா விடுடா அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்காரு. நீ முழு காசை குடுக்கற பண்ணாச்சி அப்பா அம்மாவை கூட்டிட்டு போய் அவங்க கையால கொடுக்க சொல்லு, அப்பதான் தாண்டா உன் குடும்பம் நல்லா முன்னுக்கு வரும் அப்படின்னு சொல்றாரு முத்து. அதெல்லாம் தெரியும் தெரியும் எங்களுக்கு அப்படின்ட்டு இருக்காரு மனோஜ். இவன் ஏன் இப்படி இருக்கான் அந்த முத்து அப்படின்னு கடுப்புல இருக்காங்க ரோஹிணியும். அதுக்கப்புறம் எல்லாரும் கிளம்பி ரெடி ஆயிடுறாங்க. இப்ப யார் யார் போறதுன்னா முத்து, மீனா, விஜயா, அண்ணாமலை, ஸ்ருதி, ரவி, மனோஜ், ரோஹிணி, அதுக்கப்புறம் பார்வதி, இவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனோடனே பாத்தீங்கன்னா அந்த வீட்டை பார்த்தோன்னே விஜயாக்கு அவ்வளோ ஹாப்பியா இருந்தது. அப்பா நீச்சல் குளம் இருக்கு, அப்பா படிக்கட்டு எவ்வளோ உயரமா இருக்கு வீட்டுக்குள்ள போறதுக்கே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போய் அங்கே இங்கேன்னு சுத்தி பாக்குறாங்க. பூஜா ரூம் பாக்குறாங்க. ஒவ்வொன்னே பார்த்துட்டு வாவ் எவ்வளவு சூப்பரா இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. ரவிக்கு முத்துக்கு எல்லாத்துக்குமே சந்தோஷம். முத்து சொல்றாரு, பரவாயில்லடா எப்படியோ பையன் பொழைச்சுக்கிட்டான்டா, நானும் கூட ஏதோ நினைச்சிட்டு இருந்தேன், பரவாயில்லடா நல்ல வீடா தான்டா வாங்கியிருக்கான் அப்படின்னு சொல்றாரு முத்து. ஆமாண்டா நல்ல வீடா தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு ரவி. அப்ப முத்து சொல்றாரு, இல்லடா இருந்தாலும் நம்ம எதுக்கும் அந்த டாக்குமெண்ட் இதெல்லாம் அவன் கரெக்டா கொடுத்துருக்கானா என்னன்னு பாக்கணும்டா அப்படிங்கிறாங்க. டேய் அவன் அதெல்லாம் பார்க்காம இருப்பானா அப்படின்னு ரவி சொல்றாரு. சரி வா வீட்டை சுத்தி பார்க்கலாம் அப்படின்னு ரவி முத்து எல்லாம் உள்ள போறாங்க. மீனாவும் கூட வர்றாங்க. மீனா வீட்டை பார்த்துட்டு எங்க சூப்பரா இருக்குங்களா வீடு அப்படிங்கிறாங்க. ஆமா மீனா நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த வீட்டையெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வந்து விஜயா ரோஹிணி ரெண்டு பேர் நின்னுட்டு இருக்காங்க. மீனா பேசுறதெல்லாம் கேட்டுட்டு, ஆமா ஆமா எந்த காலத்துல நீங்களாம் இது மாதிரி வீடெல்லாம் வாங்கவே முடியாது, உங்களால ஒரு பெட்ரூம் கூட கட்ட முடியல, அப்புறம் எப்படி இது மாதிரி வீடெல்லாம் வாங்க முடியும் அப்படின்னு சொன்னோடனே மீனாக்கு கோவம் வருது, முத்துக்கும் கோவம் வருது. பேசுறதுக்கு போறாரு முத்து. அப்போ ரவி, டேய் பேசாமடா, எதுக்குடா இங்க போய் சண்டை அப்படின்னு சொல்றாங்க. ஆமா கரெக்டு அப்படின்னு நினைச்சிட்டு பேசாம இருந்துக்கிறாரு. வீட்டுக்கு வரட்டு இருக்கு உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்காரு முத்து. அதுக்கப்புறம் வெளியே வந்து பாக்குறாங்க. ஸ்விம்மிங் பூலை பார்த்தோன்னேவே ஓ செம்மையா இருக்குடா ஸ்விம்மிங் பூல், இதுல குளிக்கலாமா அப்படின்னு சொல்றாங்க ஸ்ருதி. வாங்க மீனா நம்ம போய் குளிக்கலாம் அப்படின்னு ஸ்ருதி கூட்டிட்டு போறாங்க மீனாவை. ஐயோ வேண்டாங்க அதெல்லாம் வேண்டாங்க அப்படின்னு சொல்றாங்க மீனா. முத்து அதெல்லாம் பார்த்துட்டு போ மீனா போ அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ நீங்க வேற பேசாம இருங்க அப்படின்னு சொல்றாங்க. பார்வதி இதை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு விஜயா சொல்றாங்க, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை அப்படின்னு சொல்றாங்க. எதுக்கு விஜயா இதை சொல்ற?
கண்ட கண்டதுக்கெல்லாம் வந்து என் பையனோட ஸ்விம்மிங் பூல்ல குளிக்கிறதுக்கு வந்திருக்குதுங்க பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை பார்த்தோன்னே கோவம் ஓவரா வருது முத்துவுக்கு. நீங்க பேசாம இருங்க அப்படிங்கிறாங்க. இல்ல இதை ரெண்டுல ஒண்ணு கேட்டுருமே, ஐயோ கொஞ்சம் பேசாம இருங்க வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு, வேணாம் ஸ்ருதி நம்ம அப்புறம் பாத்துக்கலாம் வா அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. இருந்தாலும் ஸ்ருதிக்கு கோவம் வருது. இருங்க நான் போய் ஆன்ட்டி கிட்ட போய் என்னன்னு கேட்டுட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. ஐயோ ஸ்ருதி வேணாம் ஸ்ருதி வா. மீனா ஸ்ருதியை கூட்டிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் தாங்க அந்த வீட்டு ஓனர் வர்றாரு. ஆக்சுவலா வீட்டு ஓனர் சாவியை கொடுத்துட்டு வேற ஒரு பக்கம் தங்கியிருக்காங்க. அவங்க என்ன வேலை பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா, அந்த பெங்களூர்ல வேற ஒரு வீடு இருக்கு, இந்த வேலையை முடிச்சுட்டு இவங்களை ஏமாத்திட்டு அடுத்தது பெங்களூர்ல போய் நம்ம வேலையை கைவரிசையை காட்டலாம் அப்படின்னு பிளானை போட்டுட்டு அதுக்கான வேலைகள்ல இவங்க நகர்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்பதாங்க வர்றாங்க. வர்றப்பயே அந்த வீட்டு ஓனர் லக்ஷ்மி, அவங்க ஒய்ஃப் இருக்காங்களா, அவங்க பேர் தான் லக்ஷ்மி, அவங்க கிட்ட சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. லக்ஷ்மி குடும்பத்தோட வந்திருக்கான், நம்ம பிளான் போட்ட மாதிரி இன்னைக்கே அவங்ககிட்ட பணத்தை புடுங்கிடணும். ஆமாங்க, ஆனா எப்படி வாங்குவீங்க? நீங்க வேற கேஷா கொடுக்க சொல்லியிருக்கீங்க, பேங்க்ல போட வேணாம்னு சொல்லியிருக்கீங்க, அதுக்கும் ஐடியா இருக்குது. அவங்ககிட்ட பணத்தை ஆட்டை போடுறதுக்கு தானே இப்ப வந்திருக்கோம், எப்படிங்க நம்ம சொல்லாம இருந்தாலும் எப்படி பணத்தை 25 லட்சத்தை கொடுப்பாரு அப்படின்னு கேக்குறாங்க. அதெல்லாம் கொடுப்பாரு பாரு, இப்போ அதுக்கும் நான் ஒரு பிளான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு அந்த ஹவுஸ் ஓனர். அதுக்கப்புறம் இவங்க பேசிட்டு வந்துட்டு இருக்கிறத தூரமா பாக்குறாரு மனோஜ். ரோகிணி இங்க பாரு, ஹவுஸ் ஓனர் வராரு, பாவா அவங்களை போய் வரவேற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி போய் பேச போறாங்க. வர்றேங்க அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா அப்பா கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் இன்ட்ரடியூஸ் பண்றாரு மனோஜ். அவங்க கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. விஜயா தான் ரொம்ப சந்தோஷமா சொல்றாங்க, 5 கோடி ரூபாய் சொத்தை 3 கோடிக்கு தந்திருக்கீங்க நீங்க, ரியலி கிரேட் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. முத்து சொல்றாரு, உங்களை பார்த்தா இவ்வளோ பெரிய வீட்டுக்கு சொந்தக்கார மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொல்றாரு. ஆகா எப்படிரா நம்மளை கண்டுபிடிச்சா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. இது கேட்ட விஜயா சும்மாவா இருப்பாங்க? விஜயா சொல்லிட்டு இருக்காங்க, பணக்காரங்க எல்லாருமே இப்படிதான் சிம்பிளா இருப்பாங்க. இந்த ஒண்ணுக்கு மத்ததுதான் இந்த கவரிங் நகையை போட்டுக்கிட்டு சிலுக்கு சட்டையை போட்டுக்கிட்டு ஓவரா பண்ணிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. விஜயா கொஞ்சம் அமைதியா இருக்கிறியா அப்படின்னு சொல்றாரு. ஆ உன்னை இதை ஒண்ணு சொல்லிருங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவும் அமைதியா இருந்துக்கிறாங்க. சார் நீங்க இன்னைக்கு சாப்பிட்டுட்டு தான் சார் இங்க இருந்து போகணும் அப்படின்னு சொல்றாரு மனோஜ். கண்டிப்பா மனோஜ் நாங்க சாப்பிட்டுட்டு தான் கிளம்புவோம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. லஞ்ச் முடியுது. ஆக்சுவலா லஞ்ச் வீட்டுல செய்யல, ரவியோட ஹோட்டல்ல இருந்து தான் வந்திருக்கு. எல்லாம் லஞ்ச் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாம் பீடா போட்டுட்டு உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தா அந்த ஹவுஸ் ஓனருக்கு ஒரு கால் வருது. அந்த காலை பார்த்தோன்னே ஒரு நிமிஷங்க நான் பேசிட்டு வரேன் அப்படின்ட்டு போயிட்டு தூரமா போகாம இவங்களுக்கு கேட்கற மாதிரி கொஞ்சம் தள்ளி நின்று பேசுறாரு. என்னது அப்படியா, எப்போ அப்படியா, இதோ உடனே உடனே பரப்பிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் வேற யாரு கூட பேசுற மாதிரி ஒரு 2-3 பேத்துக்கிட்ட பேசுற மாதிரி பிட்ட போட்டுக்கிட்டு இருக்காரு. அப்புறம் பேசிட்டு ஒரே சோகமா வர்றாங்க. இதை பார்த்துட்டு என்னாச்சுங்க அவங்க ஒய்ஃப் கேக்குறாங்க அப்படின்னு. அது ஒண்ணும் இல்ல லக்ஷ்மி, நம்ம துபாய்க்கு நம்மளோட பொருட்கள் எல்லாத்தையும் அனுப்பியிருந்தோம்ல, அதுல ஏதோ ப்ராப்ளம் அம்மா, உடனே வர சொல்லியிருக்காங்க. நம்ம குட்ஸ் எல்லாம் அனுப்பியிருந்தோம்ல, அது ஏதோ ப்ராப்ளம் அம்மா அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னு போய் உடனே பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. சோகமா நின்னுட்டு இருக்காரு. அப்போ வந்து அந்த ஓனர் சொல்றாரு விஜயா கிட்ட, அம்மா நான் மிடில் கிளாஸா தாம்மா இருந்தேன், இந்த வீட்டை கட்டின பின்னாடி தான் நான் கோடீஸ்வரன் ஆனம்மா. இந்த வீட்டை எப்போ உங்க பையன் பேருக்கு எழுதி வச்சுனோ உங்க பையன் பணக்காரனா இனி வளர்ந்துகிட்டே வருவான். ஆனா என்னோட இதுல பாருங்க நஷ்டம் ஆயிடுச்சு, இது வரைக்கும் நஷ்டமே ஆனதில்ல. என்ன சார் ஆச்சு அப்படின்னு மனோஜ் ரோஹிணி எல்லாம் கேக்குறாங்க. அது ஒண்ணு இல்ல, நான் கண்டெய்னர்ல சில பொருட்களை அனுப்பிச்சிருந்தேன், அது ஏதோ டேமேஜ் ஆயிடுச்சாமா, எங்களோட பிசினஸ் திங்ஸ் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அச்சோ அப்படிங்களா சார் அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. மனோஜ் இது ரொம்ப லக்கான வீடு, உங்ககிட்ட அட்வான்ஸ் வாங்கிட்டு எத்தனை மணிக்கு உங்ககிட்ட சாவியை கொடுத்தனும், அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் இது மாதிரி ஆயிருக்கு மனோஜ். இந்த வீட்டை மட்டும் எக்காரணத்து கொண்டு யாருக்குமே கொடுத்துடாதீங்க, உங்க பரம்பரையே இங்கதான் இருக்கணும் மனோஜ் அப்படின்னு சொல்றாங்க. Thank you sir, thank you sir அப்படின்னு சொல்றாரு மனோஜ். விஜயாக்கு ரொம்ப சந்தோஷம். ஓ இந்த வீடு ரொம்ப ராசியான வீடு போல இருக்கு, பெரிய பணக்காராயிரவா போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க விஜயா. அதுக்கப்புறம் வீட்டு ஓனர் அவங்க ஒய்ஃப் 2 பேரும் அங்கிருந்து கிளம்பி வந்துடுறாங்க. என்னங்க இப்படி ஒண்ணுமே சொல்லாம நீங்க பெரிய பிளான் போட்டிருக்கேன்னு சொன்னீங்க, கடைசியில இப்படி வந்துட்டீங்க. அடா இரு லட்சுமி, நான் சொல்றேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்றாருன்னா மனோஜுக்கு கால் பண்றாரு அந்த வீட்டு ஓனர். இது வந்து மனோஜ் என்னடா இது ஹவுஸ் ஓனர் கால் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு, சொல்லுங்க சார், என்னாச்சு சார்? மனோஜ் ஒரு ஹெல்ப் வேணும் மனோஜ். சார் தாராளமா சொல்லுங்க சார், நான் செய்யறேன். இல்ல மனோஜ், ஆக்சுவலா நான் சொன்னேன்ல பிசினஸ்ல கொஞ்சம் லாஸ்ன்னு சொல்லி. ஆமா சார் இப்பதான் சொன்னீங்க. எனக்கு ஒரு 30 lakhs பணம் தேவைப்படுது, உங்களால இப்ப கொடுக்க முடியுமா சார்? என்னங்க சார் இப்படி திடுதுப்புன்னு கேக்குறீங்க? சார் பணம்லாம் என் கையில இருக்கு, நோ ப்ராப்ளம். நான் டீலர்ஸ் கிட்ட இருந்து எல்லா பணத்தையுமே வாங்கிட்டேன், நோ ப்ராப்ளம். இப்ப என்கிட்ட காசு இருக்கு. ஆனா நீங்க திடீர்னு இப்படி கேட்டீங்கன்னா 30 lakhs sir கொஞ்சம் அனுப்புறது கொஞ்சம் சிரமமா இருக்குமே சார். அது மட்டும் இல்ல சார், நீங்க தான் கையில வேணும்னு கேட்டிருந்தீங்களே சார், என்னால எப்படி சார் கொடுக்க முடியும்? மனோஜ் ப்ளீஸ் மனோஜ், உங்களை கெஞ்சி கேட்கறேன், எனக்கு அர்ஜென்ட்டா தேவை. உங்க வீட்டுல இருக்கவங்க முன்னாடி கேட்க கூடாதுன்னு சொல்லிட்டு தான் உங்ககிட்ட கேட்கறேன். ப்ளீஸ் உங்க ஒய்ஃபு கிட்ட கூட இதை சொல்ல வேணாம் சார், என்னை பத்தி ஒரு அசிங்கமா நினைப்பாங்க. ப்ளீஸ் சார், நான் ஒரு பெரிய லெவல்ல ஒரு நல்ல ஒரு ஸ்டேட்டஸ்ல இருக்கேன் சார். இப்படி அர்ஜென்ட்டா 30 லட்சம் வேணும்னு கேட்டோம்னா தப்பா நினைப்பாங்களா சார்? அதனால தான் சொல்றேன், ஒய்ஃபுக்கும் கூட தெரிய வேண்டாம், எனக்கு அர்ஜென்ட்டா எடுத்து கொடுங்க சார், ப்ளீஸ் சார் அப்படின்னு கேக்குறாரு. இவர் கெஞ்சுறத பார்த்தோன்னே சரி சார் 25 லட்சம் தான் உங்களுக்கு பேலன்ஸ் தரணும், இருந்தாலும் பரவாயில்ல நீங்க கெஞ்சி கேக்குறீங்க, அதனால 30 லட்ச ரூபா தர்றேன், ஒரு அரை மணி நேரம் டைம் கொடுக்குறீங்களா சார், நான் பணத்தை எடுத்துட்டு உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்றாங்க.
தாராளமா சார், நாங்க ஒரு கோவில்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், அன்னைக்கு பார்த்தோம்ல சார் அதே கோயில்ல தான் நீங்க வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி சார் அப்படின்ட்டு போனை கட் பண்ணிடுறாரு. என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க ரோகிணி. ஒன்னும் இல்ல ரோகிணி, அவரு ஏதோ வெளியே போறாராமா, அதுக்கு கால் பண்ணார், வேற ஒண்ணும் இல்ல அப்படின்னு போய் சொல்றாரு ரோகிணி கிட்ட மனோஜ். அதுக்கப்புறம் ரோகிணி கிட்ட நான் ஒரு டீலரை பார்க்க போகணும், நான் பார்த்துட்டு வந்துடுறேன், நீங்க எல்லாருமே இருங்க அப்படின்னு சொல்றாங்க. முத்து சொல்றாரு, டே என்னடா நீ இப்படி சொன்னேன்னா என்னடா பண்றது, எங்க எல்லாத்தையும் நீ தான் கூட்டிட்டு வந்த, கடைசியில் நீயே வெளியே போறேன்னு சொல்ற, அர்ஜென்ட் வேலைடா, கொஞ்சம் நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டுமா நீங்க எல்லாம் இருங்கம்மா, நான் ஒரு அரை மணி நேரத்துல வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கார் எடுத்துட்டு கிளம்புறாரு. பணம் கொடுக்குற விஷயத்த பார்க் ப்ரோ முதல் கொண்டு யாருக்கிட்டையுமே சொல்லல. நேரா பேங்க்குக்கு போறாரு, பணத்தை எடுக்கிறாரு. இவங்க சொன்னாங்கல்ல நம்ம மீனாவோட அம்மா பூ கட்டிட்டு இருக்காங்கல்ல, அந்த கோயிலுக்கு தான் இவங்க போய் பணம் கொடுக்கறதுக்காக போறாரு. மீனாவோட அம்மா அங்க மனோஜ் போறத பாக்குறாங்க. ஐயோ நம்ம வேற போய் பேசி அன்னைக்கே பெரிய சண்டையாச்சு, எதுக்கு வம்பு அப்படின்னு அவங்களும் பேசாம இருந்துக்கிறாங்க. அந்த ஹவுஸ் ஓனரும் அவங்க ஒய்ஃப் லக்ஷ்மி ரெண்டு பேரும் போறாங்க. அதுக்கப்புறம் கோயில்ல வச்சு 30 லட்ச ரூபா பணத்தை கொடுக்குறாங்க. சார் நான் 25 லட்ச ரூபா தான் பேலன்ஸ் தரணும், நீங்க கேட்டீங்கிறதுக்காக தான் 30 லட்ச ரூபா தர்றேன் சார் அப்படின்னு சொல்லி இருந்த பணத்தை பூரா எடுத்து கொண்டு வந்து அந்த ஆள்கிட்ட கொடுத்துட்டு ஆனந்தன் கிளம்பிடுறாரு. இவரும் போறாரு. பின்னாடி அந்த ஹவுஸ் ஓனர் அண்ட் அவங்க ஒய்ஃப் ரெண்டு பேரும் போறதையும் மீனாவோட அம்மா பாத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இது என்ன இவங்க எல்லாரும் அந்த வீட்டுக்கு போயிருக்காங்கன்னு சொன்னா அன்னைக்கு வந்தார்ல இந்த ஆளு, இவரு தான் அந்த வீட்டை கொடுக்குறவர் போல இருக்கு, மனோஜ் விலைக்கு வாங்குற வீட்டோட ஓனர் போல இருக்கு. சரி சரி என்ன எதுக்கு வம்பு, நம்ம மீனா கிட்ட சொல்ல, மீனா போய் இது என்ன ஏதுன்னு கேட்டு அது வேற சண்டையா வரணுமா, அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு அந்த வீட்டு ஓனர் ஒய்ஃப் ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. எங்க நம்ம இப்ப என்னங்க பண்ண போறோம், நேரா பெங்களூர் தான் லட்சுமி போக போறோம், 2 நாளைக்கு போய் அவங்க சந்தோஷமா இருக்கட்டும், நம்ம வீட்டு ஓனர் கிட்ட சொல்லிடலாம், அட்வான்ஸே திருப்பியும் வாங்கிட்டேன், நமக்கு இனி கவலை இல்லை, நம்ம பெங்களூர் பக்கம் போயிடலாம், வீட்டு ஓனர் வந்து அங்க பாத்துக்கிட்டோம் மனோஜியும் அவங்க குடும்பத்தையும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படியோ உங்க பணம் 35 லட்ச ரூபா வந்துருச்சு. நானும் கூட 30 லட்ச ரூபா தான் வரும்னு நினைச்சேன், ஆனா 35 லட்ச ரூபா வந்துருச்சு. இவன் ஒரு இளிச்ச வாயம் போல இருக்குதுங்க. ஆமா லட்சுமி, சரி சரி நம்ம இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டாம், கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 35 லட்ச ரூபாவை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நைட் ஆயிருது. பீச் ஹவுஸை காமிக்கிறாங்க. எல்லாருமே செம்ம ஜாலியா இருக்காங்க. நம்ம முத்து மீனா ரெண்டு பேரும் ஸ்விம்மிங் பூல் பக்கத்துல நின்று போட்டோலாம் எடுத்துக்கிறாங்க. இங்க இந்த போட்டோ எல்லாத்தையுமே சீதாக்கு அனுப்பலாமா அப்படின்னு மீனா கேக்குறாங்க. அட அனுப்பு மீனா, இரு நானே அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து அந்த போட்டோ எல்லாத்தையும் சீதாக்கு அனுப்புறாங்க. சீதா பார்த்துட்டு சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கும் அந்த போட்டோவெல்லாம் காமிக்கிறாங்க. அட நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சீதா கிட்ட மீனாவோட அம்மா சொல்றாங்க, சீதா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, கோயில்ல மாப்பிள்ளையோட அண்ணனை பார்த்தேன், இந்த வீட்டை கொடுக்குறேன்னு சொன்னார்ல, அவரும் வந்திருந்தாரு அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. ஏமா எல்லாருமே பீச் ஹவுஸ்ல இருக்காங்க, இவங்க எதுக்குமா இங்க மீட் பண்ணாங்க தெரியலடி, நானும் என்ன தம்பி வந்திருக்கீங்களேன்னு கேட்கலான்னு பார்த்தேன், அது வேற ஏதாச்சும் சண்டை போடுவாரோ அப்படி இப்படின்னு சொல்லி மீனாக்கு தான் பிரச்சனைன்னு நான் விட்டுட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே கரெக்டா மீனா கால் பண்றாங்க. எப்படிமா இருந்தது போட்டோஸ் எல்லாம் அப்படின்னு கேக்குறாங்க. சூப்பரா இருந்தது அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருக்கும் போதே மீனாவோட அம்மா சொல்றாங்க, மனோஜ் வந்தது, அந்த வீட்டு ஓனர் வந்தது, இவங்க பேசிட்டு இருந்தது எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இதை கேட்ட உடனேவே மீனாக்கு என்னடா இது புதுசா இருக்கு, அவர் ஆக்சுவலா வெளியே தான் எங்கேயோ போறேன்னு சொல்லிட்டு போனாரு, ஆனா ஏன் இப்படி பண்ணாரு அப்படின்னு தெரியலமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு என்ன அப்படின்னு கேக்குறாரு முத்து. நடந்த விஷயத்த சொல்றாங்க. இந்த ஓடுகாலி எதுக்கு அங்க போனா அப்படின்னு யோசனை பண்றாங்க. அதுவும் இந்த வீட்டு ஓனரை போய் மீட் பண்ணிருக்கான் என்ன அப்படின்னு சொல்லி யோசனை பண்றாங்க. சரி இதை கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஓடுகாலி எதுக்குடா நீ கோயில போய் அந்த வீட்டு ஓனரை மீட் பண்ண அப்படின்னு சொல்றாங்க. திரு திரு முழிக்கிறாரு மனோஜ். ரோகிணி கேக்குறாங்க, மனோஜ் நீ அவரை மீட் பண்ணியா? ரோகிணி ஆமா ரோகிணி, நான் வெளியே போயிட்டு வந்தேனா அப்படின்னு மீட் பண்ண. அப்புறம் இன்னொரு விஷயம் ரோகிணி. என்ன மனோஜ்? அவர் அர்ஜென்டா ஒரு 30 lakhs கேட்டாரு, நான் எடுத்து கொடுத்துட்டேன் ரோகிணி, அதை உங்ககிட்ட சொல்லணும்ன்ட்டு தான் இருந்தேன். அவர் வந்து அவர் ஃபீல் பண்ணிட்டு இருந்தார் ரோகிணி, எல்லாத்துக்கும் தெரிஞ்சா கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னு, அதனால யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம்னு சொன்னாரு. சரி பணத்தை கொடுத்துட்டு அப்புறம் சொல்லிக்கலாம் நான் விட்டுட்டேன் ரோகிணி, சாரி ரோகிணி நான் மறந்துட்டேன் சொல்றதுக்கு அப்படிங்கிறாங்க. என்ன மனோஜ் எங்கிட்ட சொல்லியிருக்க வேண்டாமா, அதுவும் எதுக்கு 30 லட்ச ரூபா கொடுத்த, 25 கொடுத்தா பத்தாதா அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. அதுக்கு விஜயா சொல்றாங்க, டேய் திடுதுப்புடி எதுக்குடா இத்தனை பணத்தை கொண்டு போய் கொடுத்த அப்படின்னு திட்டுறாங்க. மா அவர் அர்ஜென்ட் அந்த பிசினஸ் லாஸ்ன்னு வேற சொல்றாருமா, அதனாலதாம்மா கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாங்க. மனோஜ் என்னமோ போடா அப்படின்னு விஜயாவும் சொல்லிட்டு இருக்காங்க. மனோஜ் எதுனால வீட்டுல கலந்து ஆலோசனை பண்ணிட்டு அப்புறம் செய்டா, எதா இருந்தாலும் எடுத்தோம் கவுத்தோன்னு பண்ணிட்டு இருக்காத மனோஜ் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. முத்து சொல்றாரு, இவன் என்னைக்குப்பா உருப்படியா ஒரு வேலையை செஞ்சிருக்கிறான், நான் தான் சொன்னேன்லடா, அட்லீஸ்ட் அந்த 25 லட்ச ரூபா கொடுக்குறப்ப கூட அம்மா அப்பாவை கூட்டிட்டு போய் கொடுன்னு சொன்னேன், கடைசியில பார்லர் அம்மாக்கே தெரியாம கொண்டு போய் கொடுத்துருக்கேடா, என்னடா நீ அப்படின்னு சொல்றாங்க. சரி சரி விடுறா விடுறா அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மீனா முத்து எல்லாம் நின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பதாங்க ஒரு போன் கால் வருது. யாருன்னா ஜீவா தான் கால் பண்றாங்க. மேடம் சொல்லுங்க மேடம், நல்லா இருக்கீங்களா மேடம்? நல்லா இருக்கேன் முத்து, எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும் முத்து, நான் இந்தியாவுக்கு வந்திருக்கேன், ஒரு முக்கியமான விஷயத்துக்காக வந்திருக்கேன், நாளைக்கு நம்ம வெளியே போகணும் முத்து, நீங்க ரெடியா இருக்கீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. நாளைக்கு தானே மேடம், நோ ப்ராப்ளம், நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாரு முத்து. ஜீவாவும் இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. ஜீவா கொடுத்த 27 லட்ச ரூபா பணத்தையும் தொலைச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாம சந்தோஷ் சார் கொடுத்த பணம், அதுக்கப்புறம் டீலர்ஸ் கிட்ட இருந்த பணம் எல்லாத்தையுமே வாங்கி 35 லட்ச ரூபா வந்தது. அதை எல்லாத்தையும் பெரட்டி கொண்டு போய் அந்த ஏமாத்துக்காரர் வீட்டு ஓனர்னு சொல்லி ஏமாத்தினார்ல, அவர்கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டாரு. இப்ப மனோஜ் அண்ணன் செம்மையா மாட்டிக்கிட்டாரு. இவர் எப்படி மாட்டிக்கிறாரு, அந்த பணத்தை திரும்பி வாங்குவாரா, இல்ல நம்ம ஜீவா கிட்ட மாட்டிட்டு முழிக்க போறாரா, ஜீவா என்ன பண்ண போறாங்க, பணத்தை தொலைச்சிட்டு ரோஹிணியும் மனோஜும் ரோஹிணியும் என்ன பண்ண போறாங்க, இது எல்லாத்தையுமே இதனுடைய தொடர்ச்சியான அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு அடுத்த வீடியோ அப்லோடு பண்ணிட்டேன்னா மேல இருக்க ஐ பட்டன்ல அந்த லிங்கை கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்க சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. ஸோ ஞாபகமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிருங்க, ஞாபகமா லைக்கையும் ஹிட் பண்ணிருங்க.